அஸ்ஸலாமு அலைக்கும். வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும். வரவுக்கு மீறிய செலவு ஒரு நாள் வறுமையை கொடுக்கும். ஆடம்பரமான செலவு ஒரு நாள் அவஸ்தைப்பட வைக்கும். திட்டமிடாத செலவு திண்டாட வைக்கும். வானமெங்கும் சூழ்கின்ற இருளைக் கண்டு நட்சத்திரம் ஓடி எங்கும் ஒளிவதில்லை. தோல்விகளே வாழ்க்கை என்று முடிவதும் இல்லை. அடுத்தவர் வாழ்க்கையை வீணாக்கி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என நினைக்காதே. அந்த நிரந்தரமாக இருக்காது. அவர்களுக்கு நீ கொடுத்த துன்பத்தை விட இறைவன் உனக்கு மீள முடியாத அளவுக்கு அதிகமான துன்பத்தை கொடுத்து விடுவார். உங்கள் அன்பானவர்கள் தவறு செய்தால் மௌனங்களால் தண்டியுங்கள். அது வலியாக மட்டுமே இருக்கும். வார்த்தைகளால் தண்டித்தால் அது அவர்கள் மனதில் ஆறாத வடுவாக மாறிவிடும். யாரையும் போலவும் இல்லாமல் இதுதான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.